சனி பகவான் பத்தாம் இடமா பார்க்கறதுனால, அதுவும் அர்த்தாஷ்டம சனியை பார்க்கறதுனால, அது இப்போ வக்கரத்தில் போனதுனால நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்கள் கொடுப்பார். தொழில் ரீதியாக எனக்கு சில ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறேங்க, எனக்கு கிடைக்குமா? அதாவது வெளிநாடு முயற்சி எடுக்கிறேன், வெளியில் வெளி மாநில முயற்சி எடுக்கிறேன், சில விஷயங்களை வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால் பண்ண முடியல, காலங்கள் தள்ளிட்டு தான் போகுது, வயசாகிட்டு தான் இருக்குதே தவிர எனக்குன்றது ஒரு வீடு வாசல் இல்லை, எனக்கு நல்ல தொழில் இல்லை, நல்ல லைஃப் இல்லை, மொத்தத்தில் எல்லா திறமை இருந்து நான் ஒரு முடக்கடியாக மொண்டி கட்டி போட்ட மாதிரி இருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் வக்கரம் அடைஞ்ச காலம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசி தான் இந்த தனுசு ராசி, அதாவது குருவுடைய ராசி. பொதுவாகவே நவ கிரகத்திலேயே சுப கிரகம்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு தான். ஒரு மனிதனுக்கு குரு மட்டும் அவங்க அவங்க ஜாதகத்தில் கெட்டு போச்சுன்னா அவங்க அரசன் கூட ஆண்டி ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் குரு நல்லா இருந்துட்டா ஆண்டி கூட அரசனாகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதுக்காக தான் ஒரு ஜாதகம் நம்ம கொண்டு போய் பார்க்கும்போது எனக்கு குரு ஃபேவராக இருக்கிறாரா, எனக்கு குரு நல்லது கொடுப்பாரா, குரு நல்ல மாற்றங்கள் செய்வாரான்னு நம்ம கேட்குறோம். அப்போ திருமணம் வரன்னு பார்க்குறோம், குரு இருக்கிறாரான்னு கேட்குறோம். குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குரு வாரிசு கிடைக்குமான்னு கேட்குறோம். தொழில் அமையலை, எனக்கு குரு நல்லது கொடுக்குறாரா? அப்போ எதுக்கு எடுத்தாலும் ஏன் குரு பார்க்குறோம்னா, குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அதாவது எல்லாருமே பார்த்தா பலாப்பழத்துக்கு ஆசை ஆசைப்படுவோம். அப்போ பலாக்காய்க்கு ஆசைப்படுறவங்களுக்கு கிடைக்கிறது நம்ம கலாக்காயம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஆயிரம் விஷயங்கள் ஆசைப்படுவோம், ஆனால் நமக்கு கிடைக்கிறது என்ன அப்படின்றத முதல்ல நம்ம யோசிக்கணும். அப்போ நம்ம ஜாதகத்துக்கு இன்னைக்கு காலகட்டம் என்னென்ன நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, தனுசு ராசிக்கு அதாவது மூலஸ்தான திருகோணம்னு சொல்லுவாங்க. திருகோணம் அப்படின்றது என்னன்னா, அந்த மூன்று கிரகத்தினுடைய பார்வை தனுசு ராசி மேலே படுறது இன்றைக்கெல்லாம் ஒரு ஃபேவரான விஷயம். அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து ஏழாவது ராசியாக தன் சொந்த ராசியை உங்கள் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. செவ்வாய் பார்வை எடுத்துக்கோங்க, நாலு ஏழு எட்டு. அதே குரு பார்வை எடுத்துக்கோங்க, அஞ்சு ஏழு ஒன்பது. அதே மாதிரி இந்த ராகு கேதுடைய பார்வை எடுத்துக்கோங்க, மூணு ஏழு பதினொன்று. சனி பார்வை மூணு ஏழு பத்து. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மூணு கிரகத்தினுடைய பார்வை ஒரு இடத்துல படுது அப்படின்னா குரு பார்வை ஏழாம் இடமா பார்க்குறாரு.
அப்போ ஏழாம் இடமானா கலஸ்திர குருவை பார்க்குறாரு. அதாவது நேர்காணல் இருக்கிறார். நேர்காணல்னா இல்லை, உங்கள் ராசிக்கு ஏழில் குரு இருக்கிறார். அப்போ ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா குரு பார்வை இருக்கணும். குரு பார்வை நம்ம சந்திரன், நம்ம ராசி தான் சந்திரன். அப்போ நம்ம ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. அப்போ நம்ம ராசிக்கு ஏழில் இப்போ குரு இருக்காரா? அப்போ திருமண யோகம் உண்டு. அதுதான் இப்போ உங்களுக்கு கலஸ்திர குருவாக நிற்கிறார். அப்போ குரு உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. அப்போ குரு ஏழாம் இடமா பார்க்கறதுனால திருமண யோகம். திருமண யோகம்ன்றது முதல் தாரம் மட்டும் கிடையாது. எனக்கு முதல் தாரம் கல்யாணம் பண்ணணுங்க, அது எனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, அதாவது விவாகரத்து ஆயிட்டாங்க, நான் மறுமணம் ஆகுமா, நான் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன், எனக்கு கிடைக்குமா? அப்போ ரெண்டாவது வாழ்க்கை முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கூட இது சாதகமான நேரம்தான். அப்போ சனி பகவான் பத்தாம் இடமா உங்கள் ராசி பார்க்கும்போது, அதாவதுன்றதை வந்து பார்த்துட்டீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியை பார்க்குறாரு. சனி பார்வை மூணு ஏழு பத்து. அப்போ பத்தாவது உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. சனி பகவான் யாருன்னா நம்ம செய்கிற கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுக்க போகிற யாருன்னா சனி மட்டும்தான். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது. எதாக இருந்தாலும் ஓப்பனாக கொடுத்துருவார். அதனால தான் நிறைய பேருக்கு சனி பார்த்தா பிடிக்கிறது இல்லை. ஏன்னா சனி பகவான் ஐயோ ஒரு கஷ்டத்தை தான் கொடுப்பாருப்பா. ஏன்னா குரு வந்து அப்படி இல்லை, கொடுக்குறாரு, அது கூட கஷ்டத்தையும் கொடுக்குறாரு, நம்ம கண்டுக்கிறது இல்லை. ஆனால் சனி வந்து அப்படி கிடையாது. சனி பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாருன்னா நல்லதோ கெட்டதோ அது நாலு நட்சத்திரம் எடுத்து எடுத்துக்கிறது இல்லை. நலுங்கியோருக்கு நாலு நட்சத்திரம் கிடையாதுன்ற மாதிரி அது உடனுக்குடனே கொடுத்துட்றாரு. அப்போ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியே நடக்குது. அப்போ இந்த அர்த்தாஷ்டம சனியே நடக்கிறதுனால இப்போ வந்து நேரம் சரியில்லை தானே அப்படின்னு பார்த்தா அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நேரம் சரியில்லை. ஆனால் சனி பகவான் இப்போ வக்கரத்தில் போயிரு போயிட்டார். அப்போ வக்கரத்தில் போன சனி என்ன பண்ணுவார்? ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அப்போ உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கும்போது நல்லதை மட்டும்தான் பண்ணுவார். சரிங்களா? குரு பகவான் ஏழாம் இடமா கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்குது. காதல், கல்யாணம், இந்த மாதிரி காதல் விவகாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நிறைய பேருக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏழாம் இடம்ன்றது காதல், திருமணம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடம். அப்போ ஏழாம் இடம் திருமணம், இந்த மாதிரி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சனி பகவான் பத்தாம் இடமா பார்க்கறதுனால, அதுவும் அர்த்தாஷ்டம சனியை பார்க்கறதுனால, அது இப்போ வக்கரத்தில் போனதுனால நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்கள் கொடுப்பார். தொழில் ரீதியாக எனக்கு சில ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறேங்க, எனக்கு கிடைக்குமா? அதாவது வெளிநாடு முயற்சி எடுக்கிறேன், வெளியில் வெளி மாநில முயற்சி எடுக்கிறேன், சில விஷயங்களை வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால் பண்ண முடியல, காலங்கள் தள்ளிட்டு தான் போகுது, வயசாகிட்டு தான் இருக்குதே தவிர எனக்குன்றது ஒரு வீடு வாசல் இல்லை, எனக்கு நல்ல தொழில் இல்லை, நல்ல லைஃப் இல்லை, மொத்தத்தில் எல்லா திறமை இருந்து நான் ஒரு முடக்கடியாக மொண்டி கட்டி போட்ட மாதிரி இருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் வக்கரம் அடைஞ்ச காலம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
அப்போ இதை தவிர அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு வந்து பார்த்தா உங்கள் ராசி மூணாம் இடமா பார்க்குறாரு. பொதுவாக எல்லா கிரகம் முன்னோக்கி தான் வரும். ஆனால் ராகு கேது மட்டும் பார்த்தீங்கன்னா பின்னோக்கி நகர்ந்து வரும். இப்போ ராகு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வந்திருக்கிறார். அதே மாதிரி கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கு போயிட்டார். அப்போ ஆப்போசிட்டில் சுற்றுறோம். அதுதான் வக்கர கிரகம். இன்றைக்கி நம்ம சனி ராகு கேது சொல்கிறோம். அப்போ அந்த ராகு வந்து பார்த்தா கும்பத்துக்கு வந்துட்டார். கும்பத்திலிருந்து உங்கள் ராசியை மூணாவது ராசியை பார்க்குறாரு, தைரியஸ்தானமாக பார்க்குறாரு. அப்போ ராக போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாரு, ராகு பகவான் உங்களுக்கு மூணாம் இடமா பார்க்கறதுனால நல்லதை மட்டும்தான் கொடுப்பாரு. சரிங்களா? அப்படி பார்த்தா உங்களுக்கு ராகு கேது ஃபேவராக இருக்கிறாரு. சனி பகவான் உங்களுக்கு வக்கரத்துக்கு போயிட்டாரு. குரு ஏழாம் இடமா பார்க்குறாரு. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு என்ன எதுக்கு எதுக்கு நல்லா இருக்குது? முதல்ல திருமணத்துக்கு நல்லா இருக்குது. அடுத்தது சுயதொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த இடம், பூமி, சொத்து இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ நினைக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, அதாவது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்த பந்தத்தினால காசு பணம் கிடைக்கிறதோ இல்லையோ, நிச்சயமாக இந்த மாசத்துல நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களால உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இது இப்படியா, இது இப்படியா, இது இப்படி நடக்குமா, இது இப்படி ஆகுமா, ஏதோ ஒரு வகையில் ஆமாம் இதுவும் ஒரு அனுபவம் தானே அப்படின்ற மாதிரி சில அனுபவங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இது தவிர வந்து பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு ஒன்பதில் இருக்கிறதுனால உங்களுடைய நேர காலம், உங்களுடைய மனைவி, அதாவது உங்களுக்கு திருமணம் ஆயிருந்தா உங்கள் மனைவிக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஒன்பதில் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காரும்போது மனைவிக்கு தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, தொழில் மாற்றம், ஹெல்த்து கண்டிப்பாக நல்லாகிறது. அவங்களுக்கு தொழில் செய்யணும், தொழில் மாற்றணும், புதுப்பிக்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும் இப்படி நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக சில மாற்றங்களை பார்க்கலாம். சரிங்களா? அதே சமயத்தில் இல்லை குறிப்பாகவே தனுசு ராசியில் பிறந்த நான் பெண்ங்க பெண்ணு எனக்கு ஏதாவது நல்லது நடக்குமானா நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய கிரக நிலைகள் உங்களுக்கு நல்லா இருந்துருச்சுன்னா அந்த ஜாதகத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அப்படியே பலன்களை கொடுத்துருவார். புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் வேண்டாம், ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு சொத்து விற்கிறோம். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அண்ணனுக்கு கடனே இல்லை, தம்பிக்கு ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னா இவருக்கு ஒரு கோடி ரூபாய் அப்படியே கிடைச்சிரும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா கடன் போக ஐம்பது லட்சம் தான் கிடைக்கும். இந்த ரெண்டு கோடி ரூபாயில் ஆளுக்கு ஒரு கோடி ரூபா வருது அப்படின்னா அவங்கவங்க பிரச்சனைக்கு போக தானே மீதி கைக்கு வரும். அப்படி பார்த்தா நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் தொழில் புதுப்பிக்கிறதுக்கோ, ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கோ, மாற்றி உக்காடுறதுக்கோ, கணவனுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, கணவன் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் ஒரு ஃபீல்டில் ஒரு லைனில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
அதனால் எப்படி பார்த்தாலும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் சரிவை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக நல்ல மாற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா புதன் உங்களுக்கு பத்தில் இருக்கிறார். பத்தில் புதன் இருக்கும்போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதாவது தொழிலில் இப்போ வந்து மூளை இன்னைக்கு படிப்பு எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் உங்களுக்கு மூளை தான் மூலஸ்தானம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது இந்த மாதம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மூளை நிறைய வேலை செய்யும். அதாவது ஒரு மைண்டில் இருக்க மாட்டீங்க, ஒரு நிலையில் இருக்க மாட்டீங்க. டீ சாப்பிட்லான்னு போவீங்க, சரி போ வந்ததை வந்துட்டோம், டிஃபன் சாப்பிட்டே போயிடலாம். ஒரு சின்ன வேலையை தான் வந்தோம், வந்தது ஒரு வேலை, சரி இன்னொரு வேலை இருக்குது அதுவும் முடிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா உங்களோட மைண்ட் செட் இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு காரியம் பெண்டிங்கு வைக்க மாட்டீங்க, அந்த காரியம் முடிச்சுட்டு போகலான்ற எதிர்பார்ப்போடு வந்துடுவீங்க. அதனால் எப்படி பார்த்தாலும் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்களும் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அதே சமயத்தில் நிறைய அனுபவங்கள் பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் போய் பத்தில் உட்காந்துருக்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த மாதம் சூப்பராக இருக்குதுங்க. அதாவது நான் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் வச்சிட்ருக்கிறேன், நான் ரெண்டு பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்குறேன், என் சொந்த தொழிலை செய்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கல குழப்பம் கொஞ்சம் கவலைகள் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவராகவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.